பொண்ணை வர சொல்லலாமா?
அம்மா அம்மா அதுக்கு தானே மச்சான்.
பொண்ணை வர சொல்லுங்க.
அதான் பெத்தவங்க நாங்க இருக்கோம்ல, உட்காருங்க. மாயண்ண வந்திருக்காக, மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காக, மற்றும் நம் உறவினர்கள்லாம் வந்திருக்காக. வாமா மின்னல்.
மச்சான் பொண்ணு நீங்க பாத்தீங்களா?
என்னடா நீ பாத்தியாடா?
இல்லையே மச்சான், இல்லையே.
மாப்பிள்ள பொண்ணை சரியா பாக்கலையா? பொண்ண மறுபடியும் ஒரு தடவை வர சொல்றீங்களா?
அப்படியா? மாயண்ண வந்திருக்காக, மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காக, மற்றும் நம் உறவினர்கள்லாம் வந்திருக்காக. வாமா மின்னல்.
வாங்க மச்சான் போவோம்.
மொக்க.
என்னப்பா என்னாச்சு?
பின்ன என்னமா, பொண்ணு பார்க்க வந்தா பொண்ணுகளை ஒரு காப்பியை கீப்பியை கொடுத்து மாப்பிள்ளை அதுவும் ரெண்டு வார்த்தை பேசி பொண்ணு கிட்ட நான் ரெண்டு வார்த்தை பேசினா சுமூகமான முடிவு பெற முடியும். இந்த ஆள் என்னமா மின்னலுங்கிறா, மின்னல் மாதிரி சரட்டுன்னு போகுது, அப்புறமா மின்னலுங்கிறா, மின்னல் மாதிரி பரட்டுன்னு போகுது. நாங்க என்ன ஓட்ட பந்தயமா பார்க்க வந்திருக்கா?
பொண்ணுகிட்ட ரெண்டு வார்த்தை பேசணும்னு சொல்றாங்க.
அப்படியா?
அப்படித்தான்.
அம்மா மாயண்ண வந்திருக்காக, மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காக, மற்றும் நம் உறவினர்கள்லாம் வந்திருக்காக.
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹேன்னு கூவிக்கிட்டு இருக்க. முதல்ல பொண்ணை வர சொல்லியா?
மாமா.